அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிச்சயமா ஒரு வித்தியாசமான ஒரு கேஸ். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் சொல்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கோர்ட் ரூமு, நீதிபதி உட்காந்துருக்காரு, போலீஸ் பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. ஒரு கேஸுக்காக குற்றவாளியை கூட்டிட்டு வராங்க. திடீர்னு அந்த கோர்ட் ரூமுக்குள்ள இருந்த பெரிய பெண்கள் கூட்டம் அந்த போலீஸ் வளையத்தை உடச்சிக்கிட்டு அந்த குற்றவாளி மேலே பாயுது. கையில் கிடைச்சதை வச்சு மிளகாப்பொடி, கத்தி, கல்லுன்னு எல்லாத்தையும் வச்சு அந்த இடத்துலயே அந்த நீதிபதி கண்ணு முன்னாடியே அவனை குத்தி கொன்னா எப்படி இருக்கும்? கேட்கவே சினிமா மாதிரி இருக்குல்ல? பட் இது சினிமா இல்லை, நிஜம். 2004வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி, சுதந்திர தினத்துக்கு 2 நாள் முன்னாடி நாக்பூர் கோர்ட்டில் நடந்தது தான் இந்த உண்மைச் சம்பவம். அன்னைக்கு கிட்டத்தட்ட 200 பெண்கள் சேர்ந்து சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க கொன்னது ஒரு சாதாரண ஆளு இல்லை. 10 வருஷமா அந்த ஏரியா மக்களை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு சொல்ல முடியாத அளவுக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு செஞ்ச ஒரு கொடூர கிரிமினல். அவன் பேரு Akku Yadav. மக்களே, ஒரு கொலையை, அதுவும் ஒரு கோர்ட் ரூம்குள்ள நடந்த ஒரு கொலையை நம்ம யாரும் ஆதரிக்க முடியாது. சட்டத்தை என்னைக்குமே நம்ம கையில் எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த 200 பெண்கள் ஏன் அப்படி ஒரு முடிவெடுத்தாங்க? எது அவங்கள நீதி தேவதையோட கண்ணு முன்னாடியே ஒரு மனுஷனோட ரத்தத்தை குடிக்கிற அளவுக்கு தள்ளுச்சு? இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நம்ம நாக்பூர்ல இருக்கிற கஸ்தூரிபா நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போகணும். சில வருஷங்கள் பின்னோக்கி. அந்த பகுதி மக்கள், குறிப்பா பெண்கள், ஒவ்வொரு நாளையும் பயத்தோடவே வாழ்ந்தாங்க. நைட் ஆனா அவங்களோட வீட்டு கதவுகள் தட்டப்பட்டா அது எவனா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு நடுங்கினாங்க. அந்த பயத்துக்கெல்லாம் ஒரே காரணம் முன்னாடி பார்த்த அதே ஆள் தான், Akku Yadav. சரி, யார் இருந்தா Akku Yadav? எப்படி ஒருத்தன் ஒரு பெரிய ஏரியாவையே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தான்? போலீஸ், சட்டம், கோர்ட்டு எதுவுமே அவனை ஒண்ணுமே பண்ண முடியலையா? இந்த மொத்த சிஸ்டமும் ஒரு தனி ஆள் முன்னாடி தோத்து போயிடுச்சா? இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடையை தேடி அக்கு யாதவோட இருண்ட சாம்ராஜ்யத்துக்குள்ள நம்ம நுழையலாம். வாங்க, அந்த பெண்களோட தீராத கோபத்துக்கு பின்னாடி இருந்த வழியை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். கோர்ட்ல ரத்த வெள்ளத்துல செத்து கிடந்தானே ஒருத்தன், அவன் எடுத்த உடனே கிரிமினலாவா பிறந்தான்? இல்லை, அவனும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷனா தான் தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சான். அவனோட நிஜ பேரு பரத் காளிச்சரண் யாதவ். பட் அந்த பேரை சொன்னா கஸ்தூரிபா நகர்ல யாருக்குமே அவனுக்கு தெரியாது. அக்கு யாதவ்னு சொன்னா சினிமா டைலாக்ல மாதிரி சொல்லணும்னா ஒரு சின்ன குழந்தை கூட வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குமா. அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் ஒரு ஏரியாவையே தம் பேரை சொல்லி நடுங்க வச்சிருக்கான். இந்த கஸ்தூரிபா நாக்பூர்ல இருக்கிற ஒரு சாதாரண சின்ன பகுதி. அங்க இருக்கிற பெரும்பாலான மக்கள் தினக்கூலி வேலை செஞ்சு பொழப்பு நடத்துறவங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல சின்ன வயசுலேயே Akku Yadav ஒரு குட்டி திருடனாதான் தன்னோட கிரிமினல் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கான். பால் பாக்கெட் திருடுறது, சின்ன சின்னதாக மிரட்டி காசு பார்க்கறது அப்படின்னு ஆரம்பிச்ச அவனோட பயணம் போக போக விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அவன் கூட சில பசங்களை சேர்த்துக்கிட்டு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணான். இப்போ அவன் ஒரு சாதாரண திருடன் இல்லை, அந்த ஏரியாவோட குட்டி தாதா. கஸ்தூரிபா நகர்ல இருக்கிற ஒவ்வொரு கடையில இருந்தும் மாமூல் வசூலிக்க ஆரம்பிச்சான். யாராவது பணம் கொடுக்கல, அவங்க கடையை அடிச்சு நொறுக்கிறது, அவங்கள மிரட்டுறது. அவனை பத்திய பயத்தை அந்த மக்களோட மனசுல ஆழமா விதைச்சான். அந்த ஏரியாவே அவனோட கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு. இப்போ 1990களோட ஆரம்பம். ஒரு சாதாரண ரவுடியா இருந்த Akku Yadav அடுத்த 10 வருஷத்துல, அதாவது 2004க்குள்ள கஸ்தூரிபா நகரோட முடிசூடா மன்னனா எப்படி மாறினான்னு தெரியுமா? அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ந்தானோ அதே அளவுக்கு மக்களோட சரிவும் இருந்தது. வெறும் மாமூல் மிரட்டல் ஆரம்பிச்ச அவனோட அராஜகம் 1990களோட மத்திக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. இப்போ அவன் ஒரு கொலைகாரன். தனக்கு எதிராக யார் பேசினாலும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முயற்சி பண்ணாலும் அவங்கள நடு ரோட்ல வச்சு வெட்டி கொல்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துச்சு. அந்த ஏரியாவில் நடக்கிற ஒவ்வொரு தப்புக்கு பின்னாடியும் அவன் தான் இருந்தான். ஆனா அவனை தட்டி கேட்க ஒரு ஆள் கூட இல்லை. கொலை கொள்ளையை விட கொடூரமா அவன் குறி வச்சது அந்த பகுதி பெண்களை. பகல் நேரத்துல கூட தனியா போற பெண்களை கிண்டல் பண்றது, கையை பிடிச்சு இழுக்கிறதுன்னு ஆரம்பிச்சான். ராத்திரி ஆச்சுன்னா அந்த ஏரியாவே நரகமா மாறிடும். குடிபோதையில தன்னோட கேங்கோட சேர்ந்து எந்த வீட்டுக்குள்ள வேணா நுழைவான். அங்க இருக்கிற பெண்களை அவங்க கணவன், அப்பா, அண்ணன் இப்படி அவங்க கண்ணு முன்னாடியே பாலியல் பலாத்காரம் பண்ணுவான். யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பமே ஒன்னா இருக்கிற வீட்டுக்குள்ள ஒரு மிருகம் உள்ள வந்து அந்த வீட்டு பெண்ணை சீரழிச்சா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. தட்டி கேட்டா அந்த இடத்துல உயிர் போயிடும். இப்படி ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இல்லை, பல வருஷமா கணக்கு வழக்கு இல்லாம பல பெண்களோட வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கான். ஸ்கூலுக்கு போற சின்ன பொண்ணுங்க கூட அவனோட வெறிக்கு தப்பல. இந்த 10 வருஷத்துல கஸ்தூரிபா நகர்ல இருந்த ஒவ்வொரு குடும்பமும் அக்கு யாதவால நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ பாதிக்கப்பட்டிருந்தது. அவங்க வாழ்க்கை ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி எழும். 10 வருஷமா ஒரு ஏரியாவையே ஒருத்தன் நரகமா மாத்தி வச்சிருக்கான். இவ்வளோ தூரம் கொலை கொள்ளை இது ஒரு பக்கம், ப்ளஸ் பெண்கள்கிட்ட தப்பா நடந்துக்கிறது, இதெல்லாம் பண்ணியும் போலீஸ் ஏன் சும்மா இருந்தது? ஒரு கம்ப்ளைண்ட் கூடவா வரல அப்படிங்கிறது. போலீஸ்க்கு இந்த அராஜகத்தை பற்றி தெரியவே தெரியாதா? நம்புற மாதிரியா இருக்கு நீங்கள் சொல்கிறது ப்ரோ அப்படி நீங்கள் கேட்கறது என் காதில் விழுது. நிச்சயமாக நம்புற மாதிரி இல்லை தான், ஆனால் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா போலீஸ்க்கு எல்லாமே தெரியும். பட் அவங்க கண்ணையும் காதையும் வாயையும் மூடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான காரணங்கள் தான் இருந்தது. காரணம் ஒன்று, கரப்டட் சிஸ்டம், பாக்கெட்டுக்குள்ள போலீஸ். இந்த Akku Yadav ஒரு வெறும் ரவுடி மட்டும் இல்லை, ஒரு புத்திசாலியும் கூட.
Of course a criminal. அந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளை எப்படி கையில் வச்சுக்கணும் அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. மாசா மாதம் அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய தொகையை மாமூலாக போயிடும். ஸோ போலீஸ்காரங்க Akku Yadav என்ன தப்பு பண்ணாலும் சரி அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. கஸ்தூரிபா நகர்லேருந்து ஒருத்தர் தைரியமாக போய், சார் Akku Yadav இப்படி பண்ணுறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு வைங்க. அந்த கம்ப்ளைண்ட் ஸ்டேஷனை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடியே அக்கு யாதவுக்கு தகவல் போயிடும். கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வீட்டுக்கு வரத்துக்குள்ள Akku Yadav அங்கே வீட்டு வாசல்ல நிற்பான். இதுக்கு மேலே என்ன நடக்கும்னு சொல்லவே தேவையில்லை. என்ன ப்ரோ கேட்கறதுக்கு ஏதோ தெலுங்கு சினிமாமா இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, ஆனால் அதுதான் உண்மை, நடந்த உண்மை. இந்தியாவில் மகாராஷ்டிராவில் 1990ல் நடந்த உண்மை. அதை தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்த காரணம் பயம். போலீஸே உனக்கு சப்போர்ட் பண்ணும்போது மக்களுக்கு வேற என்ன வழி இருக்குது? ஆரம்பத்தில் சில பேர் தைரியமாக அக்கு யாதவுக்கு எதிராக சாட்சி சொல்ல முன் வந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரையும் ஒன்று நடு ரோட்டில் வச்சு கொல்லுவான், இல்லைன்னா அவங்க குடும்பத்தை மிரட்டி கேஸை வாபஸ் வாங்க வைப்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே மக்களுக்கும் போலீஸ் மேலேயும் சட்டத்து மேலேயும் இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம உசுருக்கு தான் ஆபத்து, இந்த போலீஸு நம்மளை காப்பாற்றாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளான பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களே, நீ எதுக்கு அந்த நேரத்தில் வெளியில் போன, ஒழுங்காக இருந்தால் அதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு அந்த பொண்ணையை அசிங்கப்படுத்தி அனுப்பிய சம்பவங்கள் ஏராளமாக நடந்திருக்கு. இப்போ சொல்லுங்க, எந்த பொண்ணுக்கு போலீஸ் கிட்ட போகிறதுக்கான தைரியம் வரும்? இப்படி போலீஸோட ஊழலும் மக்களோட பயமும் சேர்ந்து அக்கு யாதவோட கிரிமினல் ராஜ்யத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கோட்டையை உருவாக்குச்சு. அவன் என்ன வேணா பண்ணலாம், அவனை தட்டி கேட்க ஆளே இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. ஆனா எல்லா சர்வாதிகாரத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு இல்லையா? அந்த முடிவு எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஒரு சின்ன தீப்பொறி எப்படி ஒரு காட்டு தீயா மாறுச்சு, அதை இப்போ வரப்போற அத்தியாயத்தில் பார்க்கலாம். மக்களே, 10 வருஷமா ஒரு நரகத்தில் வாழ்ந்த மனுஷனுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்று, அந்த நரகத்திலேயே செத்து மடிகிறது, இல்லைன்னா அந்த நரகத்தையே கொளுத்துறது. கஸ்தூர்பா நகர் மக்கள், குறிப்பா அங்க இருந்த பெண்கள், ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அந்த புரட்சிக்கு முதல் தீப்பொறி போட்டது Usha Narayane அப்படிங்கிற ஒரு சாதாரண பெண். Usha Narayane அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு சாதாரண குடும்பத் தலைவி. ஆனா அவங்க கிட்ட ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அவங்க அந்த பகுதியில கொஞ்சம் படிச்ச வெகு சில பேர்ல ஒருத்தர். அந்த படிப்பு கொடுத்த தைரியம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நெருப்பை பத்த வச்சுது. 2004வது வருஷம் Akku Yadav அவங்க பக்கத்து வீட்டுக்கிட்ட மாமூல் கேட்டு மிரட்டும் போது Usha Narayane அவங்கள போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி தைரியம் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த விஷயம் அக்கு யாதவுக்கு போனதும் அவன் சும்மா இல்லை. 2004 ஜூலை 27 அன்னைக்கு தான் ஆட்களோட சேர்ந்து Usha Narayane வீட்டுக்குள்ள புகுந்து உன் மேலே ஆசிட் வீசிடுவேன், பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். இனிமே நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலைமையில இருக்க மாட்ட அப்படின்னு அவன் கர்ஜிச்சப்போ Usha Narayane பயந்துடல. அவங்க சமயோஜிதமா வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் திறந்து விட்டு பக்கத்துல வந்த உன்னையும் கொன்னு நானும் செத்துருவேன்னு மிரட்டியிருக்காங்க. அந்த நொடி Akku Yadav பயந்து தான் ஆட்களோட பின்வாங்கியிருக்கான். அந்த ஒரு சம்பவம் அது வரைக்கும் தனித்தனியா பயந்துகிட்டு இருந்த பெண்களை ஒன்று சேர்த்தது. இன்னைக்கு உஷாவுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கும் நடக்கலாம், நாம இனியும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு அவங்க மனசுல ஒரு வைராகியம் வந்தது. Usha Narayane தலைமையில அந்த பகுதி பெண்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இதுதான் அக்கு யாதவோட சாம்ராஜ்யத்தோட ஆணி வேரையே அசைச்சு பார்த்த முதல் சம்பவம். Usha Narayane பத்த வச்ச அந்த ஒரு தீப்பெறி கஸ்தூரிபா நகர் முழுக்க காட்டு தீயா பரவ ஆரம்பிச்சது. அது வரைக்கும் நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்த பெண்கள் எல்லாரும் உஷாவுக்கு ஆதாரமாக ஒன்று திரண்டாங்க. அவங்க அக்கு யாதவுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அவங்களோட முதல் டார்கெட் அக்கு யாதவை விட அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, கரெக்ட், நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட், அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான். நூற்றுக்கணக்கான பெண்கள் கையில் தங்களுக்கு வீட்டில் கிடைச்ச தொடப்பம், மரம், உருட்டுக்கட்டணு கிடைச்சதை எடுத்துக்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு அக்கு யாதவை கைது பண்ணியே ஆகணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கோஷம் போட்டாங்க. போலீஸ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இத்தனை வருஷமா பயந்து போயிருந்த ஒரு கூட்டம் இப்படி ஒன்னா சேர்ந்து வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதை விட ஹைலைட்டு, இந்த விஷயம் மீடியாவில் பெரிய நியூஸ் ஆயிடுச்சு. பத்திரிகைகள், டிவி சேனல்ஸ் எல்லாம் கஸ்தூரிபா நகர் பெண்களோட இந்த போராட்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ போலீஸ் மேல ப்ரெஷர் அதிகமாகுது. இனியும் சும்மா இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் வேற வழியே இல்லாம ஆகஸ்ட் மாசம் 2004வது வருஷம் அக்கு யாதவை கைது பண்றாங்க. அந்த பகுதி மக்கள் முதல் முறையா ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. அப்பாடா, இனிமே நமக்கு நிம்மதி கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் அவங்களோட சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. இப்போ ஆகஸ்ட் 13, 2004 இன்னைக்கு தான் அக்கு யாதவோட பெயில் மனு நாக்பூர் கோர்ட்ல விசாரணைக்கு வந்தது. கஸ்தூரிபா நகர் பெண்கள் நூற்றுக்கணக்கான பேர் கோர்ட்டு வாசல்ல கொண்டாங்க. அவனுக்கு பெயில் கிடைக்கக்கூடாது, அவன் வெளியே வந்தா எங்க எல்லாரையும் கொன்னுடுவான்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்தது. ஆனாலும் கோர்ட்டு மேல ஒரு நம்பிக்கையும் இருந்தது. ஆனா கோர்ட்ல இருந்து வந்த தீர்ப்பு அவங்க தலையில இடியா இறங்குச்சு. அக்கு யாதவுக்கு பெயில் வழங்கப்படுது. இதுதான் கோர்ட்டோட தீர்ப்பு. அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை அது வரைக்கும் அவங்க வச்சிருந்த எல்லா நம்பிக்கையும் சுக்கு நூறா உடைச்சது. சட்டமும் போலீஸும் கடைசியில தங்களை கைவிட்டுருச்சு அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. Akku Yadav வெளியே வந்தா முதல்ல அவன் தேடி வர்றது தங்களையாத்தான் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் அதே நரகம், அதே பாலியல் தொல்லை, அதே கொலை. இனிமே அவங்கள அவங்களே தான் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்த எரிமலை அன்னைக்கு வெடிச்சு செதறப்போகுதுன்னு யாருக்குமே தெரியல. அந்த பெண்களோட 10 வருஷ கோபம், வலி, அவமானம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய புயலாக மாற போகிறதுக்கான அறிகுறி அந்த கோர்ட்டு வாசல்ல தெரிஞ்சுது. இதுக்கான ட்ரிகரும் Akku Yadav கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. என்னாச்சுன்னா, கோர்ட்டுக்குள்ள நீதிபதி முன்னாடி அக்கு யாதவை கூட்டிட்டு வராங்க. அவன் முகத்துல ஒரு சின்ன பயமோ குற்ற உணர்ச்சியோ இல்லை. ரொம்ப கூலா அலட்சியமா நிற்கிறான். அப்போ அவன் கண்ணு அங்க கூடியிருந்த பெண்கள் மேல இருந்திருக்கு. அதுலயும் குறிப்பா அவன் பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு பொண்ணு மேல படுது. அந்த பொண்ணை பார்த்ததும் அவன் கேவலமா ஒரு சிரிப்பு சிரிக்கிறான். அது மட்டும் இல்லாம அங்க இருந்த போலீஸ்காரங்க காதுல கேட்கிற மாதிரி, பெயில் கிடைச்சது இவளுக்கு இருக்கு செம டோஸு அப்படின்னு வேற சத்தமா சொல்றான். அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை தான் எல்லாரையும் ட்ரிகர் பண்ணிருக்கு. அந்த ஒரு அலட்சியமான சிரிப்பு அது வரைக்கும் பொறுமையா இருந்த அந்த பெண்களோட எரிமலையை வெடிக்க வச்சிருச்சு. டாயின்னு ஒரு குரல். கோர்ட்டு ஹாலே அதிர்ற மாதிரி ஒரு பெண்ணோட குரல் அது. அடுத்த செகண்ட் அந்த பெண் தன்னோட சேலை முந்தானையிலிருந்து ஒரு பொட்டலத்தை எடுத்தாங்க. அதுல இருந்து ஒரு கைப்பிடி மிளகா பொடியை அள்ளி நேரா Akku Yadav முகத்துல வீசுறாங்க. அவன் ஆணு கத்திக்கிட்டே தன்னோட 2 கண்ணையும் மூடி கீழே விழறான். அவனை பாதுகாப்பா கூட்டிட்டு வந்த போலீஸ்காரங்க ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னு தெரியாம திகைச்சு போறாங்க. இந்த ஒரு சின்ன கேப்பே அந்த பொண்ணுங்களுக்கு போதுமானதா இருந்தது. அது வரைக்கும் போலீஸ் வளையத்துக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த பெண்கள் கூட்டம் அணை உடைச்ச வெள்ளம் மாதிரி போலீஸ் வளையத்தை உடைச்சுக்கிட்டு Akku Yadav மேல பாஞ்சாங்க. அடுத்த 15 நிமிஷம் அந்த நாக்பூர் கோர்ட்டு ஒரு போர்க்களம் மாதிரி இருந்தது. அந்த பெண்கள் தங்களோட வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருந்த காய்கறி வெட்டுற கத்தி, சின்ன சின்ன கல்லு, செருப்புன்னு கையில என்னென்ன கிடைச்சதோ அதையெல்லாம் எடுத்து அக்கு யாதவை விளாச ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு அடி விழும்போதும், ஒவ்வொரு குத்து விழும்போதும், ஒவ்வொரு உத விழும்போதும் அதுல அவங்களோட 10 வருஷ வலி தெரிஞ்சுது. அவன் உடம்புல இருந்து ரத்தம் பீறிட்டு அடிச்சு அந்த கோர்ட் ரூமோட வெள்ளை மார்பிள் தரம் முழுக்க செக்கச்சி வேணுமாறுச்சு. போலீஸ், வக்கீலுங்க, நீதிபதிங்க இப்படி யாருமே அதை எதிர்பார்க்கல. அவங்களால அந்த பெண்கள் கூட்டத்தை நெருங்க கூட முடியல. அந்த அளவுக்கு அவங்க வெறியடங்காத புயல் மாதிரி இருந்தாங்க. சில பெண்கள் அவனோட புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அங்கத்தெல்லாம் அறுத்தெறிஞ்சாங்க. இனிமே எந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருந்தது அந்த செயல். கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட கத்தி குத்துகள், எண்ணவே முடியாத அளவுக்கு கற்கள், செருப்புகளால் ஆட்டி கடைசியில 15வது நிமிஷத்துல அந்த கோர்ட்டு தரையில ரத்த வெள்ளத்துல அக்கு யாதவோட கதை முடிஞ்சது. ஒரு மிருகம் அது வாழ்ந்த இடத்திலேயே வேட்டையாடப்பட்டு செத்து போச்சு. குறிப்பா அந்த மிருகம் யாரெல்லாம் வேட்டையாடிச்சோ அவங்களாலேயே திரும்ப வேட்டையாடப்பட்டுச்சு.
அக்கு யாதவோட கதை முடிஞ்சது. ஆனா அந்த பெண்கள் போராட்டம் அப்பதான் ஒரு புது வடிவத்தை எடுக்க ஆரம்பிச்சது. அவங்களுக்கு இப்போ ஒரு புது விஷயத்தை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. அதுதான் சட்டம். ஒரு கொலை, அதுவும் கோர்ட் ரூமுக்குள்ள நீதிபதி கண்ணு முன்னாடி நடந்தா போலீஸ் சும்மா இருக்குமா? இத்தனை வருஷமா கஸ்தூரிபா நகர் பக்கம் தலையே வச்சு படுக்காத போலீஸ் இப்போ பயங்கர ஆக்டிவ் ஆயிட்டாங்க. எதுக்கு? அந்த பகுதி மக்களுக்கு நியாயம் கிடைக்கவா? இல்ல, கோர்ட்ல நடந்த கொலைக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்க. அந்த கூட்டத்தில் இருந்த ஒவ்வொரு பொண்ணும் நான் அந்த அண்டவனை கொன்னேன் அப்படின்னு முன்னாடி வந்தாங்க. ஆனா போலீஸ் அந்த மொத்த கூட்டத்துல இருந்தும் சில பேரை மட்டும் குறி வச்சுது. முதல்ல இந்த மொத்த போராட்டத்துக்கும் தீப்பொறி போட்ட Usha Narayane, அவங்க கூட இன்னும் 4 பெண்கள். இந்த 5 பேரையும் கொலைக்கு தூண்டுனது, கொலைக்கு முன்னணியா இருந்ததுன்னு போலீஸ் கைது பண்ணாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, இத்தனை வருஷமா தங்களை காப்பாற்ற சொல்லி போலீஸ்கிட்ட கெஞ்சின அதே பெண்கள் இப்போ அதே போலீஸால கொலைகாரங்க அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு கைது செய்யப்படுறாங்க. இதுதான் நம்ம சிஸ்டத்தோட மிகப்பெரிய சோகம். ஆனா இந்த தடவை அந்த பெண்கள் தனியா இல்லை. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தியை திரண்டு நின்னுச்சு. ஆனா போலீஸ் அவங்கள ஜெயிலில் போட்டதும் வெளியில சீனே மாறிப்போச்சு. கஸ்தூரிபா நகர் மக்கள் மட்டும் இல்லை, நாக்பூர்ல இருந்த பெரிய பெரிய சமூக ஆர்வலர்கள், சோஷியல் ஆக்டிவிஸ்ட், வக்கீலுங்க, ஏன் சாதாரண பொது ஜனங்க கூட இந்த பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. இது கொலையே கிடையாதுப்பா, இது சட்டத்தால கைவிடப்பட்ட ஒரு சமூகத்தோட தற்காப்பு செயல். டாட். இந்த குரல் இந்தியா முழுக்க ஒலிக்க ஆரம்பிச்சது. டிவி, பேப்பர் இப்படி எல்லா மீடியாக்கள்லையும் இந்த 5 பெண்களை பற்றி தான் பேச்சு. அவங்கள கொலைகாரங்கன்னு சொல்றதை விட ஹீரோயின்ஸ் அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்தாங்க. இந்த சமயத்துல தான் பல சீனியர் லாயர்ஸ் முன்னாடி வந்து, இந்த கேஸை நாங்கள் ஒரு பைசா கூட வாங்காம வாதாடுறோம், இந்த பெண்களை வெளியே கொண்டு வர்றது எங்களோட கடமைன்னு சொன்னாங்க. அவங்களோட டிஃபென்ஸ் ரொம்ப சிம்பிள், ஆனால் பவர்ஃபுல். 200 பேர் கொண்ட ஒரு கும்பல்ல யார் குத்தன குத்துல Akku Yadav செத்தான்னு உங்களால் நிரூபிக்க முடிஞ்சா அந்த பொண்ணுக்கு நாங்க தண்டனை வாங்கி தரோம். ஒவ்வொரு பொண்ணும் தனக்கு நடந்த கொடுமைக்கு தான் அவனை அடிச்சா. இது ஒரு தனிப்பட்ட கொலையே இல்லப்பா, இது ஒரு சமூகத்தோட கோபம் அப்படின்னு வாதாடினாங்க. இப்போ போலீஸுக்கும் ப்ராசிக்யூஷனுக்கும் ப்ரெஷர் அதிகமாச்சு. அவங்க போட்ட கேஸ் நிற்க போகுதா இல்லை தவிடுபடி ஆக போகுதான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாச்சு. இந்த கேஸ் வருஷ கணக்கில் நடந்துச்சு. ஒரு பக்கம் கவர்மெண்ட் வக்கீலுங்க சட்டத்தை கையில் எடுத்தது தப்பு, அவங்க கொலைகாரங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு வாதாடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுங்களோட வக்கீலுங்க இது கொலையே இல்லை, இது ஒரு தற்காப்பு, 10 வருஷமா ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து தங்களை காப்பாத்திக்க இந்த சிஸ்டம் எதுவுமே பண்ணாதப்போ அவங்களே தங்களை காப்பாத்திக்கிட்டாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை அடிச்சு பேசினாங்க.
இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சாட்சி சொல்ல வந்த கஸ்தூரிபா நகர் மக்கள் ஒருத்தர் கூட நான் பார்த்தேன் இவங்க தான் குத்துனாங்கன்னு சொல்லவே இல்லை. ஆப்வியஸ்லி போலீஸ் விசாரிக்கும் போதும் சரி, கோர்ட்ல நீதிபதிகள் முன்னாடியும் சரி, எல்லோரும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்தாம்பா கொன்னோம், அவன் செஞ்ச கொடுமைக்கு நாங்கள் கொடுத்த தண்டனை இது, நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கோங்க இப்படின்னு ஒவ்வொருத்தரும் தைரியமாக சொன்னாங்க. இப்போ போலீஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. 200 பேர் கொண்ட ஒரு கும்பலில் யார் குத்துனதுன்னு எப்படி நிரூபிக்கிறது? எந்த ஆயுதத்தால செத்தான்னு எப்படி சொல்றது? ஆதாரமே இல்லாமல் ஒரு கேஸை எப்படி ஜெயிக்கிறது? பல வருஷ விசாரணைக்கு அப்புறம் கடைசியில் 2014வது வருஷம் நாக்பூர் கோர்ட்டு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை சொல்லிச்சு. கொலை செஞ்சதுக்கான போதுமான ஆதாரம் இல்லாததுனால கைது செய்யப்பட்ட எல்லா பெண்களையும் விடுதலை பண்றோம் அப்படின்னு. அந்த தீர்ப்பை கேட்டதும் கோர்ட்டுக்கு வெளியே கூடியிருந்த மக்கள் சந்தோஷத்துல ஆர்ப்பரிச்சாங்க. இது அந்த 5 பெண்களுக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை, கஸ்தூரிபா நகர் மக்களுக்கு கிடைச்ச வெற்றி. சட்டத்தால கைவிடப்பட்ட ஒரு சமூகத்துக்கு கடைசியில ஏதோ ஒரு ரூபத்துல நீதி கிடைச்ச மாதிரி இருந்தது. ரைட் மக்களே, அக்கு யாதவோட கதையை முழுசா பார்த்தாச்சு. ஒரு மிருகத்தோட ஆட்சியில ஆரம்பிச்சு அந்த மிருகத்தையே மக்கள் வேட்டையாடினதுல முடிஞ்ச ஒரு ரத்த சரித்திரம் இது. கடைசியில அந்த பெண்கள் கோர்ட்ல இருந்து வெளியே வந்தப்போ நம்ம எல்லாரும் ஒருவித சந்தோஷப்பட்டோம், கரெக்டா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அவங்க பண்ணது கரெக்டா இல்ல தப்பா? சட்டத்தை கையில் எடுத்துக்கிறது என்னைக்குமே தப்பு தான், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சட்டமே நம்மளை கைவிட்டா, ஒரு மிருகத்துக்கிட்ட நம்ம மானத்தையும் உயிரையும் காப்பாத்திக்க வேற வழியே இல்லைன்னா ஒருத்தன் என்ன பண்ணுவான்? இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். இது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற ஒரு பெரிய சட்ட போராட்டத்தோட ஒரு சின்ன உதாரணம். அந்த பெண்கள் பண்ணது சட்டப்படி தப்பா இருக்கலாம், ஆனா தர்மப்படி? இந்த கேள்விக்கு உங்க மனசாட்சி என்னன்னு நீங்களே கேட்டு பாருங்க. இந்த கதையில அக்கு யாதவோட பெரிய வில்லன் யாருன்னு கேட்டா நம்ம சிஸ்டத்தை தான் சொல்லுவேன். 10 வருஷமா, 1 இல்லை 2 இல்லை, 10 வருஷம். அதுவும் ஒருத்தன் ஒரு ஏரியாவையே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு எண்ண முடியாத அளவுக்கு கொடுமைகள் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனை கட்டுப்படுத்த வேண்டிய போலீஸ் காசுக்கு வேலை போகுது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சட்டம் அவனை பெயில வெளியே விடுது. இப்படி ஒரு சிஸ்டமே ஃபெயிலியர் ஆகும்போது அக்கு யாதவ் மாதிரி ஆளுங்க உருவாகத்தான் செய்வாங்க. இது நமக்கு சொல்ற முதல் பாடம். போலீஸையும் கவர்மெண்ட்டையும் இருக்கிற ஊழல் தான் கிரிமினல்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பலம். ஒரு போலீஸ்காரர் தன் கடமையை சரியா செஞ்சிருந்தா, ஒரு அரசியல்வாதி அந்த மக்களுக்கு ஆதரவா நின்று இருந்தா, கஸ்தூரிபா நகர்ல இவ்வளவு பெரிய சோகமான விஷயம் நடந்தே இருக்காது. ஆனா நம்மளை சுத்தி தப்பு நடந்தா அதை தட்டி கேட்கிற மொத ஆளா நம்ம இருக்கமா? லஞ்சம் வாங்குறவங்களையும் கொடுக்கறவங்களையும் நம்ம ஒதுக்க ஆரம்பிச்சா பாதி குற்றங்கள் குறைஞ்சிரும். என்ன சிட்டிசன் படத்தில் வர டயலாக் மாதிரி இருக்கா? பட் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். எனிவே, இந்த கதையில் என்ன ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு விஷயம் அந்த பெண்களோட ஒற்றுமை தான். அது வரைக்கும் நமக்கே வம்பு அப்படின்னு தனித்தனியாக பயந்துகிட்டு இருந்தவங்க உஷா நாராயணுக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒற்றுமை மட்டும் இல்லைன்னா அக்கு யாதவை போலீஸ் கைது பண்ணிருக்கவே முடியாது.
அவங்க கோர்ட்ல இருந்து வெளியே வந்திருக்கவே முடியாது. நம்ம ஏரியாவில் ஒரு தப்பு நடந்தா நமக்கு என்னன்னு நினைக்காம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுத்தா எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அடங்கித்தான் ஆகணும். ஒற்றுமையாக இருக்கிற ஒரு சமூகத்தை எந்த கெட்ட சக்தியாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு கஸ்தூரிபா நகர் பெண்கள் ஒரு பெரிய உதாரணம்னு நினைக்கிறேன். ரைட். இந்த கதை ஒரு வெறும் க்ரைம் கதை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு சமூகத்தோட வலி, சட்டத்தோட தோல்வி, பெண்களோட புரட்சி, இப்படி எப்படி வேணா சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஜட்ஜா நீங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க.